45 வயசுக்கு அப்புறம் சுகர் வந்ததுக்கு அப்புறம் சர்க்கரை எடுக்க வேண்டாம்னு சொல்றது பைத்தியக்காரத்தனம். சுகர் வந்ததுக்கு அப்புறம் நீ எடுக்காம தான் இருக்கணும், இல்லைன்னா உயிரோட இருக்க முடியாது. அது வந்து கட்டாயம். ஆனால் சிறு குழந்தை முதலே சர்க்கரை மீதான பிடிப்பை நாம் குறைத்தாகணும். இதுதான் இன்னைக்கு உலகம் முழுக்க சொல்றது. வெள்ளை சர்க்கரை வேண்டாம், சின்ன பிள்ளையிலேருந்தே வேண்டாம். என்ன வேணும்? சின்ன பிள்ளையிலேருந்தே இனிப்பு என்றால் இனிப்பு வேண்டாத பொருள் இல்லை. இனிப்பு உடலை வளர்க்கக்கூடியது, ஆறு சுவையில் தலையானது. ஆனால் அந்த இனிப்பு பழங்கள்ல இருந்து வரட்டும். தினம் பழங்கள் சாப்பிட சொல்லுங்க குழந்தைகளுக்கு. அந்த இனிப்புக்கு பழங்களை எடுப்போம். வாழைப்பழத்தினுடைய இனிப்பு குழந்தைகளுக்கு ஆகச் சிறப்பு. சர்க்கரை வியாதிக்காரங்க மட்டும் தான் வாழைப்பழம் சாப்பிடாதுன்னு சொல்றோம். ஆனால் நம் எத்தனை விதமான வாழைப்பழம் இருக்கு. முந்தானத்து எங்க வீட்டுல குலை தெளிச்சு அப்படியே அந்த பழத்தை அறுத்து ஒரு 120 பழம் கிட்ட 150 பழம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 4வது கொலை அது. ஒரு ஆட்டோ ஓட்டுநர் வந்து என்கிட்ட வந்து, சார் நீங்க வீடு இப்பதான் கட்டியிருக்கீங்க கேள்விப்பட்டேன், இந்த வாழை மரம் வைங்க சார், நல்லா காய்க்கும்னு சொன்னார். நேற்று 4வது 5வது கொலை அது. அந்த வாழைப்பழத்தை எடுத்து அந்த சுவை, அந்த பழுத்த அந்த குலையிலிருந்து எடுத்து முதலில் பழுத்த அந்த பழத்தை அப்படியே தேன் அமிர்தமா சாப்பிட்றேன். அதனுடைய ஒவ்வொரு தாரா அறுத்து ஒரு ஒரு சீப்பாக அறுத்து ஒவ்வொரு நண்பருக்காக ஃபோன் பண்றேன். டேய் வாழைப்பழம் பழுத்திருக்கு, அதுக்கு உனக்கு கொடுத்து விடுறேன். ஏய் வாழைப்பழத்தை யாரா சாப்பிடுவாங்க, நீயே வச்சுக்கோடா, வேணா பக்கத்துல எங்கேயாவது பிள்ளையார் கோயில்ல வேணா போய் கொடு. பல பேர் வாழைப்பழத்தை பத்தி ஸ்டாண்டா மட்டும் தான் வச்சிருக்கான், மறந்துட்டானுங்க. யார் வீட்டுக்காவது நம்ம இப்பெல்லாம் போறோம் வீடுகளுக்கு, யாராவது வீட்டுக்கு போகும்போது வாழைப்பழம் வாங்கிட்டு போங்களேன், வந்துட்டாயா. நம்மளாம் ஆப்பிள் வாங்கிட்டு போகணும். அப்படியே மெரிடியன் ஃப்ரூட், ஆரஞ்சு, இல்லைன்னா வந்து கிவி, இல்லைன்னா டிராகன், அது வாங்கிட்டு போனாதான் மதிப்பு. ஆனா நம்ம ஊர் பழத்தை எடுத்துட்டு போறதுக்கு மதிப்பு இல்லை. சவுதியிலிருந்து வரேன், என்னுடைய பேக் ஹேண்ட் லக்கேஜ் வந்து 7 கிலோ. ஆனால் அன்னைக்கு வந்து ஒரு 8.5 கிலோ ஆயிடுச்சு. என்ன 8.5 கிலோன்னா, சார் அதெல்லாம் அலோவ் பண்ண முடியாது சார் அப்படின்னா. என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல. அதுல 3 கிலோ பேரிச்சம்பழம் இருக்கு. அதை திறந்து அங்க அஜ்வா அப்படின்னு இஸ்லாத்தில் கொண்டாடப்படக்கூடிய பேரிச்சை அது. அதை ஒரு நண்பர் சொன்னார்னு சொல்லி அதை வாங்கி வச்சிருக்கேன். நான் அப்புறம் அந்த அந்த பேரிச்சம்பழத்தை மட்டும் எடுத்து வழிய நம்பர்கிட்ட கொஞ்சம் கொடுத்துடலான்ட்டு அதை எடுக்கிறேன். அந்த விமான சிப்பந்தி சொல்கிறார், பேரீச்சை கொண்டு போகிறீர்களா, எடுத்துட்டு போங்க, எங்க ஊர் பழம். அவன் நாட்டு பழத்தை அவன் பெருமைப்படுகிறான். ஆனா நாம நம்ம வாழைப்பழத்தை சிறுமையா யோசிக்கிறோம். கொய்யா பழத்துக்கு மேல எவ்வளவு நாளா ஒரு சிறுமை இருந்துச்சு, போடா கொய்யான் இருந்தானுங்க. ஆனா கொய்யாவை பற்றி National Institute of Nutrition doctor Gopal அவர் எழுதிய புத்தகத்துல தான் முதல்ல படிச்சேன். இருக்கிற பழங்கள்லயே ஆக சிறந்தது சிகப்பு கொய்யா. அந்த கொய்யாவினுடைய சிவப்பு கொய்யால, அந்த கொய்யா பழத்துல விட்டமின் சி இருக்கு, பி இருக்கு, ஃபைபர் இருக்கு, அதுல இருக்கக்கூடிய சிவப்பு நிறத்துக்குள்ள லைகோபின் இருக்கு. லைகோபின்ங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட். அப்ப நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு இனிப்பு வேண்டும் என்றால் பழங்களை கொடுக்க வேண்டும் நண்பர்களே. தினம் ஒரு பழம் சாப்பிடட்டும். காலையில கண்டிப்பா அது நேந்திரனா, செவ்வாழையா, ரஸ்தாலியா, கதலியா, மலை வாழைப்பழமா, சிறுமலை பழமா, நாட்டு பழமா, மோரிசா, எத்தனை பழம் இருக்கு வாழைப்பழத்துல.
ஒரு ஒரு பழத்துக்கு ஒரு மருத்துவ குணம் இருக்கு. செவ்வாழை சாப்பிட்டோம்னா நின்று கொண்டே பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், நின்று கொண்டே பணியாற்றக்கூடிய காவலர்கள், அவங்களுக்கு குதிகாலில் ஒரு வலி வரும். அந்த குதிகால் வலிக்கு வந்து நவீன மருத்துவர்கள் கால்கேனியஸ் ஸ்பர் இருக்கலாம், இந்த கால்கேனியஸ் போன்ல ஒரு முள் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கலாம், இல்லைன்னா பிளான்டார் ஃபேசைட்டிஸ், அதுக்கு மேல இருக்க ஃபேசியா கொஞ்சம் இன்ஃப்ளேம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க நவீன மருத்துவர்கள். அதுக்கு ஆகச் சிறந்தது செவ்வாழை. ஒல்லியா மெலிந்து இருக்கிறதா நேந்திரன் வாழை கொடுக்கலாம். மலச்சிக்கல் இருக்கிறதா, எங்க ஊர் பக்கத்துல திருநெல்வேலி, நான் சார்லாம் திருநெல்வேலிக்காரங்க, நாட்டுப்பழம்னு சொல்லுவோம். அந்த நாட்டுப்பழத்துடைய தொலியை உரிச்சோம்னா தொலி வந்துருச்சா தெரியாது, அவ்வளவு நார் இருக்கும், நாரா இருக்கும். நாளைக்கு மாரி செல்வராஜ் சார் வராரு, வாழையை பத்தி நீங்க இன்னும் கொஞ்சம் கேட்கலாம். அந்த வாழை பழத்தை அவ்வளவு விரும்பி சாப்பிடுவோம். எங்க அப்பா எங்க தாத்தாலாம் சொல்லுவாரு, ஏ ஒழுங்கா வெளிக்கு போலன்னா தினம் காலையில அதை சாப்பிட்றா. சின்ன பிள்ளையில அப்பா அம்மாக்கள் மிக கவனமாக பார்க்கிற இடம், ஒழுங்கா கொல்லைக்கு போறானா, ஒழுங்கா வெளியே போறானா, எல்லா பிள்ளைகளையும் பார்ப்பார்கள். இப்ப பல பேர் வீட்டுல கேட்டா அவன் வரும்போது போய்க்குவான், எப்ப வரும் சார்? அது 2 நாளைக்கு ஒருக்க எப்படி வந்துடும் சார்? அது என்ன போஸ்டா, டிஹெச்எல் கொரியரா? டே தினம் கழிக்கணும்டா. மலம் என்பது தினம் கழித்து வெளியே தள்ளக்கூடிய ஒரு பொருள். அதனாலதான் அதுக்கு பேர் காலை கடன். கடன் உள்ள வச்சா வட்டிக்கு மேல வட்டி வரும். பல பல பிள்ளைகள், சிறு பிள்ளைகள் காலையில் மலம் கழிக்கிறதுல வாழைப்பழம் கொடுங்க. காலையில் வாழைப்பழம் சாப்பிட்டாலே போதும். நிறைய பேர் ராத்திரியில சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க, அப்படிலாம் இல்லை. காலையில் வாழைப்பழத்தை முதல் உணவா எடுத்துக்கொள்ளுங்கள், தினம் மலம் நல்லா கழியக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இனிப்பு என்றால் பழங்களை சிறு வயதிலிருந்து கொடுங்க. மற்ற 6 சுவைகளும் இருக்கணும். எல்லா சுவைகளும் நல்லதுதான். கசப்பு, துவர்ப்பு, புளிப்பு, உப்பு, கார்ப்பு, 6 சுவை இருக்கணும். இந்த 6 சுவைங்கிறது வெறும் நாக்குல தெரிகிற ஒரு உணவை எடுக்கணுமா வேணுமான்னு சொல்லக்கூடிய வெறும் இண்டிகேட்டர் இல்லை. அந்த சுவை, ஒவ்வொரு சுவைக்கு பின்னாடியும் மருத்துவ குணம் இருக்கிறது நண்பர்களே. அசிடிட்டி இருக்கு, புளிப்பு இருக்கு அப்படின்னா அந்த புளிப்புக்கு பின்னாடி சிட்ரிக் ஆசிட் இருக்கலாம், ஆக்சாலிக் ஆசிட் இருக்கலாம், டாட்டாரிக் ஆசிட் இருக்கலாம், ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட் இருக்கலாம். இந்த ஒரு ஒரு அமிலங்களும் தான் உள்ள போய் பல நொதிகளை உள்ளே உட்கிரகிப்பதற்கு வேலை செய்யும். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான புளிப்பில் நம்ம எடுத்துக்கலாம். தினம் புளியை கரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் தக்காளி பழத்துல சாப்பிடுங்க, ஒரு நாள் எலுமிச்சை பழத்துல சாப்பிடுங்க. அப்படி புளி, வேறுபட்ட புளி, கொடம்புளின்னு ஒன்று இருக்கு. எத்தனை பேர் தெரியும் தெரியல. கொடம்புளிங்கிறது மீனை சமைக்கிறதுக்கு கேரளத்தில் பயன்படுத்துவாங்க. இங்க கொங்கன் ஏரியா இருக்கு இல்லையா, மலபார் கொங்கன் ஏரியா, அங்கெல்லாம் அந்த கொடம்புளி பயன்படுத்துவாங்க. கொடம்புளியில இருக்கிறது ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அது ஒண்ணுதான் கொழுப்பை கரைக்கக்கூடியது. ஃபேட் பர்னர்ங்கிறான். அடிப்போஸ்ல ஃபேட் இருந்தாலும் சரி, உடம்புல இருக்க கொழுப்பை கரைக்கக்கூடியது அந்த குடம்புளி. அதை பயன்படுத்தணும். அப்போ சிறு வயதிலிருந்தே எடுக்கக்கூடிய முனைப்புல முதல் விஷயம் இனிப்பை நேரடி வெள்ளை சர்க்கரை இல்லாம பழங்களிலிருந்து எடுத்துக்கொள்வோம். அதுக்கு மேலே வேணும்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் போல கரும்பு வெல்லம், கொஞ்சம் போல பனங்கருப்பட்டி, கொஞ்சம் தேன் பயன்படுத்தி கொள்ளலாம் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும்.
உப்பு இந்த உலகத்துல நம்ம யார் சொன்னான்னு தெரியல, உப்பில்லா பண்டம் குப்பையிலே நாங்க. அந்த பொருள் நல்லா தெரிஞ்சுக்கணும். உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னா அதுக்கு எல்லா பண்டத்துலயும் உப்பு போடு, இல்லைன்னா குப்பையில போடுன்னு அர்த்தம் கிடையாது. உப்பு போடலைன்னா சில காலம் கழித்து அது கெட்டு போய்விடும். கெட்டு போனா அதை நீ குப்பையில தான் போடணும். அப்ப எந்த பொருளை நீ சேமித்து வைக்கணுமோ அந்த பொருளுக்கு நீ உப்பு போட்டுக்கோன்னு அர்த்தம். அதுக்காக எல்லாத்துலயும் உப்பு போட்டு உப்பு போட்டு நிலைமை என்ன தெரியுமா? இன்னைக்கு உலக சுகாதார நிறுவனம் ஒரு நாளைக்கு 4 கிராம் தான் உப்பு சாப்பிட சொல்லியிருக்கு. ஒரு நாளைக்கு 4 கிராம். நம்ம எல்லாரும் எவ்வளவு சாப்பிட்றோம் தெரியுமா? ஒரு நாளைக்கு குறைந்த அளவு 8 கிராம் சாப்பிட்றோம், டபுள் மடங்கு. அதுக்கு வேற தெரியாம கொஞ்சம் உப்பு குறைஞ்சேன்னா வீட்டம்மா அப்படி முறைக்கிறது, என்ன அப்படியே உப்பு சொரணை இல்லாதவன் ஆக்கிறேன் நினைச்சியா அப்படின்னு சண்டை போடுறது. ஊறுகாய் இல்லாம நான்லாம் மோர் சோறு சாப்பிட மாட்டேன் சார், அது சில குரூப்பு. தயவு செய்து உப்பை தயவு செய்து குறையுங்கள். ஊறுகாய் எல்லாம் வேண்டாம், தொக்குலாம் வேண்டாம். வெளிநாடுகள் எல்லாம் என்ன பிரச்சனைனா, இங்க இருந்து அத்தனை ஸ்வீட் ஸ்டால்லையும் விற்கிறாங்க இல்லையா, அதுல இருக்கக்கூடிய தொக்கை பாட்டில் பாட்டிலாம் வாங்கி அடுக்கி வச்சிருக்காங்க. இங்க இருந்து இந்த பிள்ளை பாக்குறதுக்காக போறாங்களே அப்பா அம்மாக்கள், பிள்ளைய வளர்க்கறது, குண்டி கழுவி விடுறதுக்கு, தூக்குறது, தடக்கிறதுன்னு தூக்கிட்டு போற அத்தனை அப்பா அம்மாவும் சட்டி சட்டியாக தூக்கிட்டு போற விஷயம் வந்து தொக்கு ஊறுகாய் 6 மாசத்துக்கு வேணுங்க. 6 மாசம் நான் இருக்க போறேன், விசா அதோட முடியும், அது வரைக்கும் ஒரு 15 பாட்டில் ஏத்தாப்புல கடையில போய் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதை வாங்கி கொண்டு போய் வச்சு அதை போட்டு சோத்துல போட்டு போட்டு சாப்பிட்றது. நண்பர்களே, நமக்கு உப்பு வேண்டாம், உப்பு குறைத்தாகணும். இனிப்பையும் உப்பையும் குறைக்கணும், கசப்பையும் துவர்ப்பையும் கூட்டணும். சிறு வயதிலிருந்தே எந்த பொருள் கசப்பா இருக்கோ, எந்த பொருள் துவர்ப்பா இருக்கோ அது மருத்துவ குணம் உடையது. உலகமே ஊரே கொண்டாடியது நிலவேம்பு கஷாயம். ஏன் நிலவேம்பு ஏன் அவ்வளவு கொண்டாடப்பட்டுச்சு? நிலவேம்பு ஏன் பல நோய்களுக்கு நமக்கு பணிபுரியுது? அதனுடைய கசப்பு அடிப்படையில் அதுல இருக்கக்கூடிய கடும் கசப்பு. அன்னைக்கு ஒரு சின்ன குட்டி பிள்ளை சொல்லிச்சு, அதுக்கு நிலவேம்பு கஷாயம் கொடுத்தா அது அழகா சொல்லிச்சு, எனக்கு அது கவிதை மாதிரி இருந்துச்சு. சார் இதுதான் சார் கடைசி கசப்பு அப்படின்னு. கடைசி கசப்பு. அது சொன்ன வார்த்தை எனக்கு வந்து ஒரு கவித்துவமாக பட்டுச்சு. ஆமா, கடைசி கசப்பு, அதுக்கு மேல கசப்பே இல்லை, அவ்வளவு கசப்பு அது. ஆனால் அவ்வளவு கசப்பு இருக்கிற பொருள்ல தான் ஆண்ட்ரோகிராபிஸ் பானிகுலேட்டா, அந்த ஆண்ட்ரோகிராஃபின், பானிகுலேட் ஏ, பானிகுலேட் பி, இது எல்லா ஆல்கலாய்டும் தான் வைரோஸ்டாட்டிக்கா இருக்கு, இம்யூன் என்ஹான்ஸ்மெண்ட் கொடுக்குது, COX-2 பிளாக்கரா இருக்கு, ஹெப்படோடாக்சிட்டி வராம இருக்கு. எத்தனை ஆய்வுகள் இன்றைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. உலகமே இன்னைக்கு கொண்டாடுது நிலவேம்ப. அப்படியான ஒரு அறிவியல் அந்த கசப்புல தான். அதுக்காக தினம் நிலவேம்பு கஷாயம் குடிச்சிட்டு இருக்க முடியாது. நார்மலா இருக்கிறவங்க கசப்பு பொருள் நல்லா பாவக்காய் சாப்பிடுங்க, கோவக்காய் சாப்பிடுங்க, வெந்தய பொடி சாப்பிடுங்க. எது கசப்பாக இருக்கிற சுவை இருக்கிறதோ அதை கசப்பாகவே சாப்பிடணும். பாவக்காய் சில பேர் செய்யறாங்க வீட்டுல. எங்க வீட்டுல பாவக்காய் எப்படி இருக்கும் தெரியுமா? செமையா பண்ணி அப்படியே அல்வா மாதிரி பண்ணிடுவோம். நிறைய வெல்லத்தை போட்டு எண்ணெயில வதக்கு வதக்குன்னு வதக்கி அப்படி தேனா ஆக்கிடுவேன். அதை கொண்டு போய் தெருவில் தான் போடணும். பாவக்காய் கசப்பா தான் இருக்கணும். அந்த கசப்பு தன்மையை மாற்றுவதற்காக நீங்கள் எண்ணெயில் வதக்குனா பாவக்காய் மட்டும் சாகாது, பாவக்காய் மட்டும் சாகாது, மற்ற நீங்க யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுல கொண்டு போய் வெல்லத்தை போடுறேன், அதை போடுறேன், எல்லாம் அந்த மாஸ்கிங் எல்லாம் மருந்துல பண்ணிக்குவோம். நாங்க மருந்துக்கு சில டானிக்ல வந்து சுகர் பேஸ் இருக்கும், அதுலேயே வந்து சார்பிட்டால் தான் சேர்ப்பாங்க, சக்கரை மாதிரி இனிப்பு சுவை உள்ள அது மருந்தை உள்ள கொடுக்கறதுக்கு ட்ரக் மாஸ்கிங்னு பேரு. மருந்து போயிடணும். நாங்க சித்த மருத்துவத்துல தேன்ல குழைச்சி கொடுப்போம். தேன்ல குழைச்சா கொஞ்சம் அந்த கசப்பு தன்மை போய் நாக்கில் தடவிக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும். அதற்கு இனிப்பை பயன்படுத்திக்கலாம். பாவக்கால தயவு செய்து வெல்லம் போடாதீங்க, சர்க்கரை போடாதீங்க. கசப்பு, துவர்ப்பு, அதே மாதிரி வாழைப்பூ, வாழைத்தண்டு, இந்த துவர்ப்பு சுவை உள்ள எல்லாமே நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட திசுக்களை எல்லாம் சுருக்கக்கூடியது. துவர்த்தல் தமிழாசிரியர்களுக்கு தெரியும். துவர்த்தல் அப்படின்னா உலர்தல், ட்ரை ஆகும். அதனாலதான் புளி துவர் விஞ்சிக்கின் வாதம்னா ஏற்கனவே முட்டு வலி இருக்கு, முட்டு அப்படியே சாஞ்சு போய் இருக்கு, ரெண்டு முட்டுக்கு உள்ள இடைவெளி குறைந்து இருக்கிறது, உள்ள இருக்கிற சைனோவியல் மெம்பரேன் ட்ரையா இருக்கு, டிஸ்கெல்லாம் ட்ரையா இருக்கு அப்படின்னா நாங்க துவர்ப்பு எடுக்காதேமோ. ஏன்னா அந்த துவர்ப்பு கூட கொஞ்சம் ட்ரை ஆக்கிரும். ஸோ சுவைகளை நம்ம சிறு வயதிலிருந்தே பழக்கணும். கசப்பும் துவர்ப்பும் கூட்டுங்க, இனிப்பையும் உப்பையும் குறைத்துக் கொள்ளுங்கள். புளிப்பும் காரமும், புளிப்பில் பல வகை அமிலங்களை எல்லா எலுமிச்சை, தக்காளி பழம் எல்லாத்தையும் குறைவா பயன்படுத்திக் கொள்ளுங்க. காரம் எங்கெல்லாம் தேவையோ அங்கே மிளகு பிரதானமாக இருக்கட்டும். காரம்னா மிளகு தான், மிளகு போல அப்படின்னாலதான் மிளகாய் அப்படின்னு வச்சான் பேரே. பச்சை கலர்ல ஒரு காய் வந்துச்சு போர்ச்சுகீசியர்கள் வழியா, சிலியில இருந்து வந்துச்சு. அது என்னடா இப்படி காரமா இருக்கு, மிளகு போல இருக்கு அப்படின்னாலதான் மிளகாய் அப்படின்னு பேர் வச்சான். மிளகு பிளஸ் ஆய், அதான் மிளகாய். அது வரைக்கும் நம்ம மிளகு மட்டும் தான் எடுத்துட்டு இருந்தோம். ஆனால் மிளகாய் வந்த உடனே ஒட்டு மொத்தமா மிளகாயிலே போயிட்டோம். குறைவாக எடுத்துக்கொள்ளுங்கள், காரம் சற்று குறைவாக.